ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது நம்ம விஜயகுமார் சாரோட அவங்க பேத்திக்கு வந்து கல்யாணம் நடந்துகிட்ருக்கு. அந்த கல்யாணத்தில் பல்வேறு பிரபலங்களெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எந்தெந்த பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க, அவங்க என்னென்னலாம் கிஃப்ட் பண்ணாங்க, அதுவும் இல்லாமல் நம்ம அனிதாவோட பொண்ணு தியாவோட கல்யாணத்தில் பல கலாட்டெல்லாம் நடந்திருக்கு. என்னென்ன கலாட்டெல்லாம் நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் அந்த கலாட்டா பண்ணினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகுமார் சாரை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் விஜயகுமார் சார் எந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லா நடித்திருந்தாரு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு அருண் விஜயா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்ம தியாவோட கல்யாணத்தில் பல்வேறு விதமான கலாட்டாக்கள்லாம் நடந்திருக்கு. அது இல்லாமல் அவங்க தியாவோட எங்கள் அம்மா வந்து அந்த வீட்டையே மலர் மாதிரி, மலர் கண்காட்சி மாதிரி அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி அந்த அளவுக்கு நடத்தியிருந்தாங்க அந்த கல்யாணத்தில். ஒரு அம்மாவோட கனவு அப்படின்னா அவங்களுடைய பொண்ணோட கல்யாணம் தான். அந்த அளவுக்கு அந்த கல்யாணத்தில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து அனிதா வந்து அதை செஞ்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் வனிதாவை இந்த கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாங்களா பண்ணலையா, யாரெல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க, எந்தெந்த நடிகர்லாம் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விஜயகுமார் சாரோட பேத்தி அனிதா விஜயகுமாரின் மகளுமான தியாவோட திருமணத்தை முன்னிட்டு நான் வெட்டிங் பார்ட்டியில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் இணையத்தில் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் வெளியிட்டிருந்தாங்க. நிறைய பேர், நிறைய ரசிகர்கள் வந்து அதை வந்து ரொம்ப லைக் பண்ணிவிட்டு நம்ம தியாவுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தாங்க. நீங்களும் தியாவுக்கு வாழ்த்து சொல்கிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலியமாகவும் தியாவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். விஜயகுமார் சாரின் முதல் மனைவி முத்துக்கனுவின் இரண்டாவது மகளான மருத்துவர் அனிதா, இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து கோகுல் கிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேரும் பெரிய தொழிலதிபர்கள். அதே டைமில் இவங்க ரெண்டு அனிதா வந்து பெரிய டாக்டர்ஸ். எல்லாருமே நம்ம விஜயகுமார் சாரோட எல்லாமே ஆக்டிங் இதில் நடிகர் இதில் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம அனிதா மட்டும் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அவங்க மட்டும் டாக்டராக இருக்காங்க. இவங்க திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகியிருந்தாங்க. இப்போ நம்ம தியாவோட கல்யாணத்துக்காக இப்போ இங்கே வந்து வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம விஜயகுமாரோட குடும்பத்தில் உள்ள அனைத்து அனைவருமே வந்து நடிகர்கள் என்றாலும் முழுக்க முழுக்க படிப்பின் மூலமே நம்மளை கவனம் செலுத்தி சினிமாவை மீது பெரிதாக ஆர்வம் காட்டாமல் அவங்களும் ஒரு நல்ல ஒரு டாக்டராக வெளிநாட்டில் இருந்துகிட்ருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கும்போதே அவ்வப்போது சென்னைக்கு வந்து பெற்றோரை சந்திப்பது வழக்கமாக வைத்திருந்தாங்க அனிதா. கடந்த ஆண்டு சென்னையில் செட்டில் ஆக முடிவு எடுத்தாங்க நம்ம அனிதா. சென்னையிலே செட்டில் ஆகிட்டா அதுக்காக ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமாக ஒரு வீட்டை ஒன்றை வாங்கி அதுலேயும் கையோடு மற்றொரு புறம் மகளின் திருமணமும் ஏற்பாடு செய்து அந்த திருமணத்தையும் அந்த வீட்டில் நடத்தணும் அப்படின்னு முடிவு செய்திருந்தாங்க நம்ம அனிதா. ஏற்கனவே இவங்க வீட்டோட கிரகப்பிரவேசத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க. அதே டைமில் அவங்க மருமகளோட, அதாவது தியாவோட ஃபங்க்ஷன், அதாவது திருமண நிச்சயதார்த்தம் செய்வாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனையும் அந்த வீட்டில் நடத்தியிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க. அந்த வீடையும் அங்கே இருக்கிற ம சொந்தங்களெல்லாம் பார்க்குறப்ப நம்மளும் இப்படி வாழ்ந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளையும் யோசிக்க வச்சது அந்த திருமணம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக செய்திருந்தாங்க அந்த திருமணத்தில். அதுவும் இல்லாமல் நிச்சயதார்த்தப்பயே நல்லா கிராண்டாக அந்த ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய திருமணம் நடந்து முடிந்த நிலையில் அந்த திருமணத்திற்கு பல்வேறு நடிகர்களும், நடிகர் இதில் மட்டும் இல்லைங்க, நம்ம அனிதாவோட இந்த டாக்டர்ஸ் தொழிலிலும் நிறைய ஒரு தொழிலதிபர்களெல்லாம் அவங்க தியாவோட மேரேஜுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்துட்டு இருந்தாங்க. அது யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம் வாங்க. மட்டும் இல்லாமல் நம்ம தியாவோட கல்யாணம் நடக்குது இல்லைங்களா, அந்த திருமணம் எங்கே நடக்குது, அந்த வீடு எங்கே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வீடு இருக்குது அப்படின்னுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மகாபலிபுரத்தில் தான் திரு தியாவோட திருமணம் நடைபெற உள்ள நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே விஜயகுமார் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அங்கே வந்து ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தியாவோட திருமணம் செய் செய்து கொள்ள உள்ள மணமகனும் திலன் அவரும் ஒரு வந்து டாக்டர் தான். அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபரோட மகன். அப்பாவின் பல்வேறு தொழில்களை இவர் நிர்வகித்து வர்றாரு என்று கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தியாவும் திலனும் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக காதலிச்சுக்கிட்டு வந்ததாகவும் அதுதான் இப்போ வந்து திருமணம் நடந்து இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பெற்றோர் முடிவு செய்து பெற்றோர்களுடன் சம்மதத்துடன் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொள்வதாகவும் சொல்லி சொல்லியிருக்காங்க நம்ம தியாவும் திலனும். இது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு தகவலாக தான் உங்களுக்கு சொல்கிறோம். இன்று திருமணம் நடைபெற்ற நிலையில் நேற்று இரவு பிரபலங்கள் பலர் வந்து கலந்து கொண்டாங்க. அந்த பார்ட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம விஜயகுமார் சார் இந்த வயதுலேயும் அவங்களுடைய பேத்தி கல்யாணத்தில் இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடி வந்த அத்தனை பேரையும் welcome பண்ணி நல்ல பிரம்மாண்டமாக அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகுமார் சார் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப மாடலிங்காக எல்லாருமே மாடல் உடையில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அது வந்து ஒரு குறித்த புகைப்படங்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அது எல்லா ரசிகர்களும் ரொம்ப ஆர்வத்துடன் பார்த்தாங்க. என்னென்னா இப்படி ஒரு அழகான குடும்பத்தை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு அழகான குடும்பமாக தான் நம்ம விஜயகுமார் சாரோட குடும்பம் இருந்தது. ரெண்டு ஒய்ஃபையும் இது பண்ணி ரெண்டு மேரேஜ் பண்ணி ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் அனுமதி வாங்கி ரெண்டு குடும்பம், அதாவது ரெண்டு மனைவிகளோட பிள்ளைங்களையும் ஒட்டா பார்த்து அவர் ரொம்பவும் பூரிப்பாக சந்தோஷமாக டான்ஸ் ஆடுற அந்த ஒரு காட்சியை பார்க்கறதுக்கே வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது அந்த காட்சியை பார்க்கறதுக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே வீட்டில் இருக்கிற அத்தனை பெண்களும் எல்லாருமே, அதாவது முதல் மனைவிக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், ரெண்டாவது மனைவிக்கு மூன்று மகள்கள் இருக்காங்க மஞ்சுளாவுக்கு. அந்த மூன்று மகள்களும் எல்லாரும் சேர்ந்து ஒட்டா டான்ஸ் ஆடி அந்த இது பண்ணினது ரொம்பவும் பிரமாதமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம விஜயகுமார் சார் இந்த வயதிலையும் தன்னுடைய பேத்தி கல்யாணத்தில் டான்ஸ் ஆடி அத்தனை பேத்தையும் வரவேற்றது ரொம்பவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுது. அந்த அவர் டான்ஸ் ஆடிய அந்த காட்சி ரொம்பவும் வைரலாக எல்லா சமூக வலைத்தளங்களிலும் பரவிட்டுருக்கு. இந்த நிலையில் நடிகர் விஜயகுமாரோட பேத்தி கல்யாணத்திற்கு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மணமக்களை வாழ்த்தி அவர்களும் நம்ம தியாவிற்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. வெளிநாட்டு மருத்துவம் படித்துள்ள நம்ம தியா திலன் ரெண்டு பேருக்கும் காதலித்து வந்தனர். அந்த காதல் இப்போ வந்து ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில் முடிந்திருக்கு. அந்த அளவுக்கு அவங்க பெற்றோர்களின் சம்மதத்திற்காக ரொம்ப நாள் காத்திருந்து ரெண்டு பேரும் வீட்டில் ரெண்டு பெற்றோர்களின் தரப்பு பெற்றோர்களிடம் சம்மதத்துடன் இந்த கல்யாணம் நடைபெற்றது. அங்கே இருக்கும் அத்தனை பேரும் சந்தோஷத்தின் இதில் இருந்தாங்க. அதே டைமில் நம்ம வனிதாவை கூப்பிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. வனிதாவுக்கு எந்த ஒரு அழைப்பும் எனக்கு இந்த கல்யாணத்திற்காக வரவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வனிதாவும் ஒரு பக்கம் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபலிபுரத்தில் உள்ள ஷார்டன் கிராண்ட் ஹோட்டலில் வந்து தியாவின் திருமணம் வந்து நடைபெற்றது. தியாவின் திருமண கொண்டாட்டத்தில் கடந்த ஒரு வாரமாகவே களை கட்டியிருந்தனால களை கட்டியிருந்த நிலையில் முதல்ல வீட்டின் பந்தல் கால் நடும் விழா நடைபெற்றது. அதையும் சமூக வலைத்தளங்களில் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா மக்களும் ரசிகர்களும் பாராட்டியிருந்தாங்க. அன்று சுமங்கலி பூஜை நடத்தினார்கள். பின்னர் ஷேர்டன் கிராண்ட் ஹோட்டலில் மெஹந்தி ஃபங்க்ஷனும் நடத்தப்பட்டது. இதில் உறவினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த ம மெஹந்தி ஃபங்க்ஷனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே அவங்க அம்மா அம்மாவோட ஃபோட்டோஸு, சாமி ஃபோட்டோஸு இந்த மாதிரி பல விதமான அந்த கையில் நல்ல கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக அந்த மெஹந்தி ஃபங்க்ஷனெல்லாம் நடத்தியிருந்தாங்க. அது ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருந்தது. நம்ம கலாச்சாரத்தில் இப்படி ஒரு கல்யாணத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த கல்யாண ஏற்பாடுகளெல்லாம் அவ்வளோ சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. எல்லா உறவுகளும் டான்ஸ் ஆடி நல்லா சூப்பராக அந்த மேரேஜை பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்தது நம்ம விஜயகுமார் சாரோட பேத்தியோட மேரேஜ். மெஹந்தி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே அந்த அந்த இடத்துலையே வந்து சங்கீத க நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்றது. அதுலேயும் அதை கே கேட்டுட்டு அந்த வாசிக்கிற நிகழ்ச்சி கேட்டது பல்வேறு நடிகர்கள், அதாவது நம்ம விஜயகுமார் சாரோட ரிலேஷன், அவங்க பொண்ணுங்க, பேர பிள்ளைங்க எல்லாருமே அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு அதை ரொம்பவும் என்ஜாய்ஃபுல்லாக செஞ்சிகிட்டு இருந்தாங்க. அது முடிந்த உடனே மஞ்சள் நீர் நீரை ஊற்றி மணமக்களும் அவங்க ரெண்டு பேரும் தியா திலன் ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பின்னர் இரவு நடந்த பார்ட்டியில் வந்து டிஸ்கோ பார்ட்டி நடத்தினாங்க. அந்த பார்ட்டிலையும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த நிலையில் நேற்று காலை வந்து தியாவின் திருமணம் நடந்தது. இதை ரொம்பவும் கிராண்டாக அவங்களுடைய இதில், அதாவது பாரம்பரியப்படி அப்படியே செலிப்ரேஷன் செமையாக இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இந்த திருமணத்தை களை கட்டியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் தனுஷ், சூர்யா இவங்கெல்லாம் வந்து அவங்க குடும்பமாக வந்து எல்லாருமே இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க.
இவர்களின் அழைப்பு ஏற்று நடிகர் ரஜினிகாந்தும் நேரில் வந்து மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணாங்க. இதுவரை நடிகை மீனா, ஸ்னேகா உள்ளிட்ட பிரபலங்களும் திருமணத்திற்கு வந்து கலந்து கொண்டு அவங்களும் நம்ம தியா திலன் ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணினாங்க. இந்த மாதிரி ஒரு தி ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவும் கொடுத்து வச்சுருந்ததாகவும், இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபேமிலியை நல்ல ஒரு இதை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணாமல் கலந்துக்கிட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்துட்டு வந்தவங்க எல்லா நடிகர்ஸும் சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.